பழனியில் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவி தமிழ் வழியில் படித்த பத்தாம் வகுப்பு தேர்வில் சாதனை திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்காரப்பட்டியில் உள்ள ரேணுகா தேவி எஸ்ஆர்டி கல்வி குழுமத்தில் தமிழ் வழியில் பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவி ஹரிப்பிரியா தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார் மேலும் இது பற்றி ஹரிப்பிரியா கூறுகையில் என்னுடைய படிப்பிற்கு உதவிய ஆசிரியர் மற்றும் பள்ளி நிர்வாகம் பெற்றோர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதனைத் தொடர்ந்து பதினொன்றாம் வகுப்பில் பயோமேக்ஸ் பாடத்தை தேர்வு செய்து படித்து டாக்டராக வேண்டும் என்பதே எனது ஆசை எனவும் தெரிவித்தார் முன்னதாக தமிழ் வழியில் படித்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவியை வழி நிர்வாகம் மற்றும் பலரும் ஏதுவாக பாராட்டினர் என் பேர் ஹரிப்ரியா பழனி நெய்க்காரப்பட்டியில் ஸ்ரீ ரேணிகாதேவி மேல்நிலை கல்வி தமிழ் வழிக் கல்வியில் இருக்கேன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட திண்டுக்கல் மாவட்ட அளவில் நானூற்றி தொண்ணூற்றி நாலு மதிப்பெண் எடுத்திருக்கேன் எனக்கு சப்போர்ட் பண்ண பள்ளி நிர்வாகம் ஆசிரியர்கள் என்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவிச்சுருக்கேன் அடுத்து ப்ளஸ் ஒன் வந்து பயோமேக்ஸ் குரூப் எடுக்கலான்ட்ருக்கேன் டாக் எனக்கு டாக்டர் ஆகும்னு ஆசை அதனால் நீட் எக்ஸாம் எழுதணும் ஸ்ரீ ரேணிகாத மேல் பள்ளி நெய்கார திண்டுக்கல் மாவட்ட அளவில் பத்தாவது பொதுத்தேர்வில் நானூற்றி தொண்ணூத்தி நாலு மதிப்பு மதிப்பெண் எடுத்து தமிழ் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க கரிப்பிரியாங்க மாணவி இந்த மாணவி டென்த் ஆரம்பத்துலேருந்து டென்த்து லாஸ்ட் எக்ஸாம் வரைக்கும் தொடர்ந்து பள்ளிக்கு வந்து எங்களுக்கு பெற்றோர் அதே போல் எங் பெற்றோரும் மாணவியுமே இருவருமே பள்ளி நிர்வாகமும் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு நல்ல நல்லாங்க நாங்கள் என்ன செய்தாலும் பள்ளி நிர்வாகம் செய்து கொடுத்தாங்க அதே போல் இந்த மாணவியும் எங்களுக்கு என்ன கேட்கணுமோ அது உடனே செஞ்சு கொடுத்தாங்க அதே போல் மாணவியும் தொடர்ந்து வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நல்லாங்க இந்த மாணவி தொடர்ந்து வந்து எங்களுடைய பள்ளிகள் படித்து மிகப்பெரிய தோழ்துல அதிகப்படி அதிகப்படியான மதிப்பெண் எடுப்பதற்கான ஒத்துழைப்பு நல்வாங்கன்னு இருக்குது என் பெயர் பிரபாகரன் நான் விவசாய கூலிவாரத்தை பார்த்துருக்கேன் சார் பாப்பா என்ன படிக்குதோ அந்த விதத்துக்கு நாங்கள் ஒத்துழைப்போம் பள்ளி நிர்வாகங்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க